இந்த உலகத்தில் எவ்வளோ அழிவுகள் நடக்குதுல்ல, இதெல்லாம் நம்ம ஏற்றுக்கிட்டு தான் நடக்குது. நம்ம ஏற்றுக்கொண்டு விட்டோம். இந்த மாதிரி அழிவுகளை ஏற்றுக்கொண்டு தான் நம்ம இங்கே வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த ஆக்சிடென்ட்லாம் நடக்குது, மோட்டார் வாகன விபத்து மூலமாக 10 லட்சம் பேர் சாகுறாங்கன்னா இதெல்லாம் நம்ம ஏற்றுக்கிட்டோம். இப்படி ஒரு அழிவு நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு முன்னமே தெரியும், தெரிஞ்சு தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி இங்கே நிறைய நோய்கள் வருது. அந்த நோய்கள்லாம் வரதான் செய்யும். நம்ம ஏற்றுக்கிட்டோம், ஏற்றுக்கிட்டு தான் நம்ம இங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்புறம் போர்கள்லாம் ஏற்படுது, போர்னால் ஏற்படுகிற அழிவுகள் எல்லாத்தையுமே நம்ம ஏற்றுக்கிட்டோம், ஏற்றுக்கிட்டு தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். ஏற்றுக்கொள்ளப்பட்ட அழிவு. இது வரும்னு நமக்கு தெரியாது, தெரியாமல் வந்துட்டோம், இப்படியெல்லாம் நடக்கும்னு நமக்கு தெரியாது அப்படின்லாம் கிடையாது. இது தெரிஞ்சும் இதெல்லாம் நடக்கும். ஒரு வண்டியை, ஒரு வாகனத்தை கண்டுபிடிக்கிறாங்க, 100 கிலோமீட்டர் வேகத்தில் இந்த வண்டி போகுன்றாங்க. விபத்து ஏற்படாமலாம் இருக்கும். விபத்து ஏற்படுவது அவங்களுக்கு தெரியாமலாம் நடக்கும், தெரியாமலாம் தயாரிச்சிருப்பாங்க. ஒரு வண்டியை தயாரிக்கிறாங்க அப்படின்னா அந்த வண்டியை ஓட்டும் போது கண்டிப்பாக விபத்து நடக்கும், செத்து போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அது தெரியாமலாம் அந்த வண்டியை தயாரிக்கிறாங்க. எல்லாம் தெரிஞ்சே தான் பண்ணுறாங்க. அப்போ ஏற்றுக்கிட்டாங்க, அதோட விளைவுகளையும் ஏற்றுக்கிட்டு தான் அதை தயாரிக்கிறாங்க. ஒரு வண்டி ஓட்டுறாங்க அப்படின்னா, ஒரு வண்டி புதுசாக ஒரு வண்டி வாங்குறாங்க அப்படின்னா அந்த வண்டி மோதி கண்டிப்பாக விபத்து ஏற்பட்டால் கண்டிப்பாக நம்ம சாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, தெரிஞ்சு தான் அதை வாங்குறாங்க. அப்போது ஒத்துக்கிட்டாங்க. ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டு தான், அதாவது எழுதப்படாத ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டு தான், போடப்படாத கையெழுத்தை போட்டு தான் அதை வாங்குறாங்க. எழுதப்படாத ஒப்பந்தம், கையெழுத்திடப்படாத அந்த கையெழுத்து எல்லாம் போட்டு தான் எல்லாம் வாங்கி நம்ம ஏற்றுக்கிட்டோம். இப்படியெல்லாம் நடக்கும்னு தெரியும். நம்ம கண்ட மனைக்கு சாப்பிட்றோம். Cake, puffs, burger, tea, coffee, bajji, samosa, idli, puri, pongal, dosa, biryani, அப்படி பரோட்டா எல்லாம் சாப்பிட்றோம். தெரியும் நமக்கு நோய் வரும்னு தெரியும். வரும்னு தெரிஞ்சே தான் ஏற்றுக்கிட்டோம். வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் தெரிஞ்சு தான் இந்த மாதிரி நம்ம ஒரு வாழ்க்கை வாழ்ந்துகிட்ருக்கோம். இதுக்கு பேர் தான் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அழிவு, ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு ஆபத்துகள், ஏற்றுக்கொள்ளப்பட்ட நோய்கள்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது தான். முன்னாடியே தெரியும் நோய் வரும், நல்லா யோசித்து கையெழுத்து போடு, இயந்திர அறிவியலில் போய் நீ வாழ போகிற, நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, எல்லாம் ஓகேவா கையெழுத்து போட்டுரு. அப்புறம் பின்ன நாளை பின்ன எனக்கு அது வந்துருச்சு, சுகர் வந்துருச்சு, இப்போ ஆஸ்மா வந்துருச்சுன்னு கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இது உள்ளே வரும்போதே படிப்படியாக நம்ம கையெழுத்து போட்டுக்கிட்டே தான் உள்ளே வந்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த உலகத்தில் இப்படி தான் இருக்கும். இங்கே அழிவு வரும், ரோட்டில் போக வேண்டியிருக்கும், ஆக்சிடெண்ட் வரும், எல்லாம் ஓகேவா சம்மதமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒத்துக்கிட்டு தான். இதான் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அழிவு அப்படின்னு அர்த்தம். அது மாதிரி ஏற்றுக்கொள்ளப்பட்ட அடிமைத்தனம், நோய்கள்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நோய்கள். இதெல்லாம் வந்து இப்படியெல்லாம் வரும்னு தெரியும்ல, இதெல்லாம் மனுஷங்க ஏற்றுக்கொள்ளப்பட்ட நோய்கள். அது மாதிரி ஏற்றுக்கொள்ளப்பட்ட நோய்கள், ஏற்றுக்கொள்ளப்பட்ட அடிமைத்தனம். இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வதாக இருந்தால் உங்களை தொழிலில் வந்து ஒருத்தவங்க வேலை வாங்குவாங்க. நீங்கள் அவங்க சொல்கிறதெல்லாம் செய்யணும், செஞ்சால் தான் உங்களுக்கு சம்பளம், ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட வந்து எழுதப்படாத அந்த ஒப்பந்தத்தில் போடப்படாத அந்த கையெழுத்தை போட்டு தான் நம்ம வந்து இங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம்.
அதனால் இது ஏற்றுக்கொள்ளப்பட்ட அடிமைத்தனம். ஒரு உனக்கு மேலே ஒருத்தர் வேலை வாங்குவார், அவர் யாருன்னே உனக்கு தெரியாது, உன் சொந்தக்காரராக கூட, ஆனால் அவர் சொன்னால் நீ செய்யணும், சொல்லலைன்னா அவர் வேலையை விட்டு அனுப்பிச்சிடுவார். அப்போது உன் வாழ்க்கை வந்து அவ்வளோ இதுதான். அது மாதிரி இதான் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அடிமைத்தனம். நீனும் 4 பேர்த்த வேலை வாங்க வேண்டிய இருக்கும், உன்னையும் 4 பேர் வேலை வாங்குவாங்க, உனக்கு மேலே உள்ளவங்க ஒன்றை வேலை வாங்குவாங்க. இது தொழிலில் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட அடிமைத்தனம். ஏன்னா இயற்கை விதிமுறைப்படி தனியாக தான் வாழணும், தனியாக தான் தொழில் செய்யணும், தனித்தனியாக தொழில் செய்யணும். யாரும் யாரையும் வேலை வாங்கக்கூடாது, யாரையும் நீயும் வேலை வாங்கக்கூடாது. இதுதான் இயற்கை விதிமுறை. உனக்கு நீயே தொழிலாளி, உனக்கு நீயே முதலாளி, நீயே முதலாளி, நீயே தொழிலாளி. அதுதான் வந்து இயற்கை விதிமுறை. ஆனால் அதற்கு முரணாக நம்ம வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். என்னென்னா, நீ என்ன வேலை வாங்கு, நான் என்ன வேலை செய்யணுங்கிறத நீ என்ன வேலை வாங்கு நான் செய்கிறேன், அது மாதிரி எனக்கு கீழே உள்ளவங்களாம் நான் வேலை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து ஒரு அடிமைத்தனத்தை ஏற்றுக்கொண்டோம். அதுதான் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அடிமைத்தனம். இது ஏற்றுக்கொள்ளப்பட்ட அடிமைத்தனம். அப்புறம் அது மாதிரி அழிவுகள், நோய்கள், விபத்துகள், குற்றங்கள், இதெல்லாம் வந்து கொலை, கொள்ளை, அது மாதிரி விபத்து எல்லாம் நடக்கல, இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அழிவு. நாம் ஏற்றுக்கொண்ட அழிவு, நாம் அனுமதித்திருக்கிறோம். இந்த உலகத்தில் இதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் சகிச்சுக்கிட்டால் தான் இந்த உலகத்தில் வாழ முடியும் அப்படின்னு சொல்லி நாமளே அதுக்கு ஒரு அனுமதி வழங்கியிருக்கிறோம். குற்றங்கள், ஏமாற்றுவாங்க, மனுஷங்க ஏமாற்றுவாங்க, திருடுவாங்க, பொய் சொல்லுவாங்க, துரோகம் பண்ணும், எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்டு தான் நம்ம இந்த உலகத்தில் வாழ்ந்துகிட்ருக்கோம். அதனால் இது நமக்கு தெரியாமல் எப்படி மனுஷன் கெட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புலம்ப வேண்டிய அவசியம் இல்லை. இது நாம் அனுமதித்தது தான், நாம் ஏற்றுக்கொண்டது தான். இதெல்லாம் நடக்கும் என்பது நமக்கு முன்பே தெரிந்து தான் நாம் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.